வீடியோ பார்த்தோன்னே நீங்கள் கண்டிப்பாக ஷாக் ஆகிடுவீங்க. அந்தளவுக்கு ரிசல்ட் கொடுத்துருக்கு. பாருங்கள், என் ஃபேஸ் எந்த அளவுக்கு பத்து நிமிஷத்தில் எவ்வளோ ப்ரைட்டாக மாறி இருக்கு பாருங்கள். க்ளீன் அண்ட் கிளியரான ஸ்கின்னாக கிடச்சிருக்கு. என்னுடைய லைவ் ரிசல்ட் நான் காட்டியிருக்கேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு இந்த க்ரீம் தான் காரணம். ரொம்ப ரொம்ப சூப்பராக ரிசல்ட் கொடுத்துருக்குங்க. இப்போ இந்த க்ரீமை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறான் அப்படின்றத பார்த்துட்டு வந்துடலாமா?
இப்போ நம்ம க்ரீம் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். அதில் வந்து அரை டம்ளர் அளவுக்கு நான் வந்து பசும்பால் எடுத்துக்கிறேங்க. நீங்கள் பாக்கெட் பால் யூஸ் பண்ணாதீங்க. பசும்பால், எருமை பால் இந்த மாதிரி மில்க் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அரை டம்ளர் நம்ம பால் எடுத்தாச்சு. இப்போ அடுத்து வந்து இது கூடவே நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா ஒரு பொடியை தான் ஆட் பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப முக்கியமான பொடி. அந்த பொடியை வந்து நம்ம ஃபேஸுக்கு யூஸ் பண்ணுறதுனால நம்ம ஃபேஸை வந்து நல்லா பிரைட்டன் பண்ணி கொடுக்கும். அது மட்டும் இல்லை, ஆயில் பசை அதிகமாக உங்களுக்கு ஃபேஸில் இருக்குன்னா அதை நல்லாவே கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். ரொம்ப ரொம்ப சூப்பராக ஃபேஸுக்கு வந்து ஒர்க் அவுட் ஆகும். இந்த பனிக்காலங்களில் நம்ம ஃபேஸை நல்லா மாய்ஸ்சராக வச்சுக்க நல்லா ஹெல்ப் பண்ணுங்க. அது என்ன அப்படின்னா கார்ன்ஃப்ளவர் பொடி தான் இதில் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். இந்த பொடியை ஒரு ஒன்றரை ஸ்பூன் அல்லது ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப அதிகமாக ஆட் பண்ணிங்கன்னா ரொம்ப திக்காக இருக்கும். அதனால் ஒரு அளவோடு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. அடுத்து நம்ம இதை வந்து இப்போ நம்ம இதை ஸ்டவ்வில் வச்சாச்சு. இதை வந்து நல்லா ஒரு கண்ணாடி பதம் வர வரைக்கும் இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஒன் மினிட் மட்டும் வச்சிங்கன்னா போதும். நல்லா வந்து கொஞ்சம் திக்காக கன்சிஸ்டன்சி வந்து மாறிடும். ஆனால் கொஞ்சம் நேரம் கையெடுக்காமல் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் நமக்கு ஈவனாக எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி வரும். பார்க்கறதுக்கு நல்லா ஒரு கண்ணாடி பதத்தில் வரும். அந்த ஸ்டேஜில் வரும்போது நம்ம இதில் வந்து ஒரு முக்கியமான ஒரு பொடியை வந்து ஆட் பண்ண போகிறோம். நல்லா கொஞ்சம் திக்காக வந்ததுக்கு அப்புறமேட்டு ஆட் பண்ணுங்கள். உடனே ஆட் பண்ண வேண்டாம். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சம் இப்போ திக்காக மாறிக்கிட்டே வருது. இப்போ நல்லாவே நமக்கு திக்காக மாறிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம இதில் ஆட் பண்ண போகிற ஒரு முக்கியமான பொடி என்ன அப்படின்னா நம்ம டெய்லியும் யூஸ் பண்ணுற ஒரு பொடி தாங்க. அது என்ன அப்படின்னா காஃபி பவுடர் தான் ஆட் பண்ண போகிறோம். ரெண்டு ரூபா காஃபி பவுடர் பேக்கெட்டில் ஒரு பாக்கெட் நான் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். அதுவும் சன்ரைஸ் தான் எடுத்திருக்கேன்.
ஃபுல்லாகவே நம்ம ஆட் பண்ணியாச்சு. ஆட் பண்ணிவிட்டு உடனே இதை மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் நமக்கு கட்டிகள் விழாமல் நல்லா மிக்ஸ் ஆயிரும். இல்லைன்னா அங்கங்கே கட்டி கட்டியாக நிற்க ஆரம்பிச்சிரும். உடனே இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். கலர் எப்படி சேஞ்ச் ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா காஃபி கலரில் சேஞ்ச் ஆயிடுச்சு. நல்லா திக்காகவும் மாறிடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை கீழே இறக்கி வச்சிடலாம். இதுக்கு மேலே நம்ம ரொம்ப நேரம் விட்டோம்னா அடி பிடிக்க ஆரம்பிச்சிரும். அதனால போதுமான அளவு நமக்கு திக்காக மாறிடுச்சு. எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்படி தான் இருக்கணும். இப்போ நாம் எடுத்து அப்படியே கீழே வச்சிடலாம்.
ஆ மாட்ட முடியாதுங்களா?
ஒரு டூ மினிட்ஸ் விட்டோம்னா இது நல்லா ஆறிடும். அதுக்கப்புறமேட்டு நம்ம என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கொஞ்சம் அந்த டூ மினிட்ஸ்லேயே இடையிடையில அந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. அப்போ தான் நமக்கு கட்டிகள் விழாமல் இருக்கும். அடுத்து நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இன்னொரு பொருளை நம்ம ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். அது என்ன அப்படின்னா, நாம் ரெகுலராக யூஸ் பண்ணுற மஞ்சள் பொடியை தான் இதில் வந்து ஆட் பண்ண போகிறோம். அதாவது நீங்கள் கஸ்தூரி மஞ்சள் இருந்தால் தாராளமாக ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நார்மலாக நீங்கள் குழம்புக்கு யூஸ் பண்ணுற மஞ்சள் பொடியவே ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இதில் ஆட் பண்ணிக்கலாம். குழம்புக்கு யூஸ் பண்ணுற மஞ்சள் பொடி ஆட் பண்ணும்பொழுது கொஞ்சம் கலர் வந்து நம்ம ஃபேஸில் வந்து பிடிக்கும். இதுவே வந்து நீங்கள் கஸ்தூரி மஞ்சள் ஆட் பண்ணிங்கன்னா ஃபேஸில் வந்து அந்த அளவுக்கு ஒரு மஞ்சள் கலர் வந்து பிடிக்காது. ஃபேஸுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் கஸ்தூரி மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கோங்க. இதுவே ஆண்கள் வந்து யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் இதை வந்து நீங்கள் ஸ்கிப்பப் பண்ணவே வேண்டாம். தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். மஞ்சள் பொடி யூஸ் பண்ணுறதுனால உங்கள் ஃபேஸில் வந்து தாடி மீசை வளராமல் போயிடும் அப்படின்றதெல்லாம் சும்மா, கண்டிப்பாக அதெல்லாம் நம்பாதீங்க. இதை வந்து நல்லா இந்த மாதிரி ஃப்ரை பண்ணும்பொழுது நமக்கு வந்து அந்த மாதிரி எந்த ப்ராப்ளமும் நீங்கள் நினச்சா கூட வராது. அப்படியே நீங்கள் ஃப்ரை பண்ணலைனாலும் வராது. இருந்தாலும் நம்ம நல்லா இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிவிட்டு ஒரு காஃபி பவுடர் கலருக்கு வரணும். இது வந்து மாறி வரும். அந்த மாதிரி வர அளவுக்கு இதை வந்து ஃப்ரை பண்ணிக்கோங்க. கொஞ்ச நேரம் விட்டிங்கன்னா அப்படியே டார்க்காக பிளாக்காக மாறிடும், அடி பிடிச்சிரும். அதனால் ஓரளவுக்கு நல்லா இந்த மாதிரி காஃபி பவுடர் மாதிரியே நம்ம இந்த மஞ்சள் தூளை ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா காஃபி பவுடர் மாதிரியே இருக்குது. இப்போ நமக்கு சூப்பராக ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அடுத்து என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம இதை நல்லா ஆற வச்சதுக்கு அப்புறமேட்டு எடுத்து நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா க்ரீம் கன்சிஸ்டன்சியில், அதில் வந்து இந்த மஞ்சள் பொடியை வந்து ஆட் பண்ணிக்கலாம்.
இந்த க்ரீமை நீங்கள் யூஸ் பண்ணும்பொழுது உங்கள் ஃபேஸில் சின்ன சின்னதாக முடிகள் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த முடிகள் கூட ரிமூவ் ஆகிடுங்க. அந்த அளவுக்கு எஃபெக்டிவாக இருக்கும், சூப்பராக இருக்கும். உங்கள் ஃபேஸ் நல்லா ஷைனிங்காக பளபள நல்லா பார்க்குறதுக்கே க்ளோவாக இருக்கும். நான் இதை வந்து என்னுடைய ஃபேஸில் அப்ளை பண்ணி ரிசல்ட்டும் காட்டியிருக்கேன். எந்த அளவுக்கு சூப்பராக சேஞ்ச் ஆகிருக்குன்னு மட்டும் பாருங்கள். நீங்களே அசந்து போயிடுவீங்க. அந்த அளவுக்கு செம்ம ரிசல்ட் கொடுத்துருக்கு. இப்போ பாருங்கள், அந்த மஞ்சள் பொடியை நல்லா இதில் மிக்ஸ் பண்ணியாச்சு. எல்லாமே சேர்ந்து நல்லா ஒரு காஃபி கலரில் இருக்குது பாரு பாருங்கள். கன்சிஸ்டன்சி மட்டும் கொஞ்சம் பார்த்து கரெக்டாக கார்ன்ஃப்ளவர் மாவு இதில் வந்து சேர்த்துக்கோங்க. நம்ம ஃபேஸை வந்து நல்லா எக்ஸ்போலியேஷன் பண்ணி தரும் இந்த காஃபி பவுடர் ஆட் பண்ணுறதுனால, மஞ்சள் யூஸ் பண்ணுறதுனால நிறைய பேர்த்துக்கு அங்கங்கே நிறைய முடிகள் வளரும் பார்த்திங்களா. பெண்களுக்கு நிறைய சின்ன சின்னதாக முடிகள் இருக்கும். அந்த முடியை வந்து ரிமூவ் பண்ணும். அது மட்டும் இல்லை, உங்கள் ஃபேஸில் பிம்பிள்ஸ் வராமல் தடுக்கும். பிம்பிள்ஸ் அந்த மார்க்ஸையும் நல்லா கிளியர் ஆக்கிரும். அவ்வளோ சூப்பராக உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்குங்க. அது மட்டும் இல்லை, உங்கள் ஃபேஸை பார்க்கும்போது நல்ல ஒரு க்ளோ கிடைக்கும். ரொம்ப அழகாக இருப்பீங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த க்ரீமெல்லாம் நான் ஒரு பவுலுக்கு வந்து சேஞ்ச் பண்ணிட்டேன். இதை வந்து நீங்கள் நல்லா ஒரு பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து இதே கன்சிஸ்டன்சியில் உங்களுக்கு இருக்கும். இதை வந்து நீங்கள் நார்மலாக வெளியிலே வச்சு த்ரீ டேஸுக்கு தாராளமாக யூஸ் பண்ணலாம். அதுக்கு மேலே உங்களுக்கு வச்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஃப்ரிட்ஜை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்ரிட்ஜ் ஃப்ரிட்ஜ் இல்லாதவங்க கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த க்ரீமை என்னுடைய ஃபேஸில் நான் அப்ளை பண்ணிவிட்டு உங்களுக்கு ரிசல்ட் லைவாக காட்ட போகிறேன். வாங்க, இதை எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றத பார்த்துட்டு வந்துடலாம். என்னோடய ஃபேஸை பாருங்கள், எவ்வளோ டல்லாகவும் டேனாகவும் இருக்குது. அது மட்டும் இல்லை, நிறைய ஆயில் என் ஃபேஸ்லேருந்து வந்துக்கிட்டே இருக்குது. இந்த ஆயிலெலாம் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு தான் இந்த க்ரீமை நம்ம அந்த யூஸ் பண்ண போகிறோம். என் ஃபேஸில் வந்து அந்த ஆயிலெலாம் நல்லா க்ளீன் அண்ட் கிளியராக எடுத்துரும். பிளாக் ஹெட்ஸ் ஒயிட் ஹெட்ஸ் இருந்தால் அதையும் எடுத்துரும். அது மட்டும் இல்லைங்க, நம்ம ஃபேஸில் டேன் அதிகமாக இருக்குது, ரொம்ப நாளாக போகாமல் இருக்குனாலும் அதையும் ரெகுலராக நீங்கள் யூஸ் பண்ணும்பொழுது செம்மையாக எடுத்துரும். அந்தளவுக்கு எக்ஸலண்ட்டான ரிசல்ட் கிடைக்குங்க. நீங்கள் மஞ்சள் மட்டும் கொஞ்சம் பார்த்துட்டு அப்ளை பண்ணிக்கோங்க. அதாவது கஸ்தூரி மஞ்சள் யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. அது ஒன்று மட்டும் தான் நான் சொல்லுவேன். மற்றபடி இந்த க்ரீம் வந்து செம்ம சூப்பரான க்ரீம். இப்போ நான் ஃபேஸ் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கேன். அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் ஃபேஸை வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு இந்த க்ரீமை வந்து அப்ளை பண்ணுங்கள். இதை வந்து டெய்லி நீங்கள் அப்ளை பண்ண அவசியம் இல்லை. வாரத்துக்கு த்ரீ டைம்ஸ் மட்டும், ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இதை அப்ளை பண்ணிங்கனாலே உங்கள் ஃபேஸில் நல்ல ஒரு ரிசல்ட்டு தெரியும். கண்டிப்பாக உங்களை எல்லாருமே கேட்பாங்க, என்ன யூஸ் பண்ணுறீங்க ஃபேஸுக்கு, ஃபேஸ் நல்லா இருக்கே பார்க்குறதுக்கு, நல்லா பளபளன்னு இருக்கே அப்படின்னு கேட்பாங்க. இப்போ நம்ம ஃபேஸ் ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டோம். ஒரு டென் மினிட் அப்படியே ட்ரை ஆக விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிக்கலாம். இப்போ ஃபேஸ் வந்து நல்லா ட்ரை ஆகிடுச்சு. நான் கொஞ்சம் கொஞ்சமாக தொடச்சி உங்களுக்கு ரிசல்ட் காட்டுறேன் பாருங்கள். துடைக்கும் போதே உங்களுக்கே தெரியும் எந்த அளவுக்கு என் ஃபேஸ் வந்து சேஞ்ச் ஆகிருக்கு அப்படின்ட்டு. மொதல் இருந்த என்னுடைய ஃபேஸுக்கும் இப்போ இருக்கிற என்னுடைய ஃபேஸுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குன்னு மட்டும் பாருங்கள்.
எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். ஒரு பக்கம் ஃபுல்லாக நான் தொடச்சிட்டேன். செம்மையான ரிசல்ட்டுங்க. என்னையாலே நினச்சி பார்க்க முடியல. அவ்வளோ ஒரு எக்ஸலண்ட்டான ரிசல்ட் கிடச்சிருக்கு. அது மட்டும் இல்லை, ஃபேஸ் பார்க்குறதுக்கு நல்லா பல பல பலன்னு அப்படியே சாஃப்டாக ஸ்மூத்தாக ஒரு பேபி ஸ்கின் மாதிரி இருக்குது பாருங்கள். எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். என் கைக்கும் என் ஃபேஸுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குன்னு பாருங்கள். செம்ம ரிசல்ட்டு கொடுத்துருக்கு. உங்களுக்கு நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட்டை என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க மக்களே. உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நமக்கு மட்டும் இல்லைங்க, நமக்கு தெரிஞ்ச விஷயம் மற்றவங்களுக்கும் தெரிஞ்சால் அது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லையா? அதனால் நம்ம இந்த வீடியோ பார்த்துட்டு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் ஒன்று போட்டுக்கோங்க friends. Thank you, see you, bye.